ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தவரங்காய் கடலைப்பருப்பு கூட்டு தான் பண்ண போகிறோம். இந்த கொத்தவரங்காய் கடலைப்பருப்பு கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு குக்கரில் வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4 விசிலில் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 துண்டு தேங்காவை கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கொத்தவரங்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச பருப்பை தண்ணியோடய சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன சைஸில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 4 நிமிஷமாக நல்லா வெந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிச்சதை எடுத்து கூட்டில் ஊற்றிடலாம். இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான கொத்தவரங்காய் கடலைப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.